Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 5 குடையவன் 7ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசி அதிபதி 4ஆம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறார். குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு யோகமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இது வரைக்கும் உங்களை வந்து ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த விதமான நெருக்கடியான சில சூழ்நிலைகளும் வந்து உங்களுக்கு வந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க பதட்டம் இல்லாமல் நிதானித்து வேலை செய்வீங்க. எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் அதை நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மெச்சூரிட்டியான மனநிலையில நீங்க இருக்கீங்க நண்பர்களே. எனவே அது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல புதிய அத்தியாயங்களை நீங்கள் உருவாக்கி கொள்வதை உங்களால் கண்டிப்பாக இப்பொழுது முடியும். எனவே நிறைய விஷயங்களை வந்து பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கு நண்பர்களே. மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் பெரும்பாலானவை நீங்கிவிடும். மேலும் மனதில் இருக்கக்கூடிய பயம் சம்பந்தமான விஷயங்களும் நீங்கிவிடும் நண்பர்களே. எனவே மனதில் துணிவு மற்றும் நல்ல ஒரு தெளிவு அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ஸோ கவலைகளே இருக்காது. நல்ல ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும்போது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளும் வந்து சேருங்க. இன்னைக்கு நீங்க நிறைய காரியங்களை ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க எந்தெந்த காரியங்கள் செய்து முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி ஒவ்வொரு காரியமும் நீங்க ட்ரை பண்ணுங்க. எல்லா காரியத்திலும் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும் நண்பர்களே. நீங்கள் நாள் முழுக்க உழைத்து விட்டு நாள் இறுதியில பார்க்கும்போது உங்களால் வந்து நீங்கள் நினைச்சு பார்க்காத சில வெற்றிகளை கூட இப்பொழுது பெற்றிருக்க முடியும். எனவே அது அற்புதமான ஒரு நல்ல மனமகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. வியாபார ரீதியாக நல்ல தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அதிகமான தனலாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால சந்தோஷமாக வியாபாரிகள் இன்னைக்கு இருப்பாங்க.
எந்த விதமான உத்தியோகமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை இப்பொழுது ஏற்படும். சில பேருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. மேலும் பிசினஸ் ரீதியாக உங்களுக்கு நல்ல உயர்வு கண்டிப்பாக வந்து சேருங்க. எல்லா விதமான பிசினஸுமே இன்னைக்கு சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் கால்நடை சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளுடைய உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவு வேற லெவலில் பெறுவீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை தக்க தருணத்தில் செய்து தர உங்களை சக ஊழியர்கள் ரெடியாக இருப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான நல்ல உயர்வான சூழ்நிலை இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. சில பேர் வந்து புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதுவும் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு தருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து தருங்க. இன்றைய தினம் ஸ்போர்ட்ஸ்ல நீங்க விளையாடலாங்க. நிறைய ஸ்போர்ட்ஸ்ல நீங்க ஈடுபாடு காட்டுவீங்க இயல்பாகவே. அதுதான் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பாக மாற்றுங்க. இளமையின் ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை விளையாடி உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது தான். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஸ்போர்ட்ஸ்ல ஆர்வம் இருந்தால் அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க ரெடியாக இருக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகமான நீங்கள் வருத்தப்படுவீங்க. அதனால முடிந்த அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. உணர்ச்சிகரமான சில ரிஸ்க் எடுக்கிறது செயல்படக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு அமையும். ஸோ ரிஸ்க் எடுக்கிறதுல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் காதலருடன் நீங்கள் வந்து இனிமையாக பழக முடியுங்க. நீங்கள் உங்களது காதலருடன் ஒருவருக்குள் ஒருவர் வந்து இன்னொருவர் இருந்து உணரக்கூடிய ஒரு நல்ல தருணங்களை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே நல்லா கரைந்து உருகி நீங்கள் காதல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது வரைக்கும் வேலையே கிடைக்காத அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமான உழைப்பை நீங்கள் போடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஜாப் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கொஞ்சம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அதிகமான உழைப்பை போடுங்க. அதன் மூலமாக நல்ல வேலையில நீங்கள் செட்டில் ஆக முடியும். கடினமான உழைப்பு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக மட்டும்தாங்க சரியான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணி நல்ல ஒரு உழைப்பை போடுங்க. உங்களுக்கான பெனிஃபிட் வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். எந்த நேரத்துல எந்த நேரத்தை நீங்கள் முடிக்கணும், எந்த வேலையில செய்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கான ஓய்வு நேரம் இன்னைக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த கொஞ்ச நேரம் ஓய்வு நேரத்தையும் கூட நீங்கள் ஆக்கப்பூர்வமாக சில காரியங்களில் ஈடுபடுவதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக நல்ல வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு ஒரு களிப்பான நாளாக அமைங்க. நல்ல ஒரு காதல் உணர்வு பெருக்கெடுத்து ஓடக்கூடிய யோகம் உங்க வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. ஸோ நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் இனிமையான ஒரு புதிய உலகத்திற்கு நீங்கள் பயணிக்கக்கூடிய வகையில இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு நண்பர்களே. எனவே மனதளவில் உங்க வாழ்க்கை துணை கூட நெருக்கமாகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ காரிய வெற்றிகள் நிறைந்த நாள், மகிழ்ச்சியான நாள், உற்சாகமான ஒரு நாள், நல்ல தெளிவான ஒரு நாள் உங்களுக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு காவி நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 7 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய, நெருக்கடியில் நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். சொந்த பந்தங்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல உதவிகள், நல்ல ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். யாரெல்லாம் பூசம் நட்சத்திரத்தில் வந்த கடகராசி என்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய அத்தியாயம் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதுக்கு நீங்கள் பயணங்களை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல தனலாபம் உண்டுங்க. சக ஊழியர்கள் எல்லாம் ஆதரவு தரதுனால அலுவலக பணிகள் ரொம்ப நிம்மதியாக இருக்கும். கால்நடைகள் சார்ந்த வியாபாரம் எல்லாம் அதிகமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே முன்னேற்றகரமான மேன்மையான ஒரு நாள் இன்றைய தினம், உயர்வு நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.